Hello guys, welcome to my channel. நான் உங்கள் இனி. என்னடா ட்ரெஸ்லாம் ஈரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆமாம், நான் இப்போ தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். நம்ம இப்போ ஒரு பேக் போட போகிறோம். நோ பேக் போடுறதுல நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் ரெடி பண்ண போகிறோம். எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் இந்த ஸ்க்ரப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் இந்த ஸ்க்ரப்பர். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரப்பரை வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இதை அப்ளை பண்ணுறதுனால என்னன்னா நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டும் கிடைக்கும். இன்னொன்று வந்து நம்ம டெட் செல் ஃபுல்லாமே ரிமூவ் ஆகும். வீக்லி ஒன்ஸ் இந்த ஸ்க்ரப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடையில் போய் விலை கொடுத்து வாங்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம வீட்டிலேயே செய்யலாம். காஃபி பவுடர், சீனி, தேங்காய் எண்ணெய் மூணையும் வச்சுட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு இப்போ நான் வரேன்.
ஒரு ஸ்பூன் வந்து காஃபி பவுடர் எடுத்துக்கலாம்.
அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சீனி எடுத்துக்கலாம். இதில் வந்து சீனி, காஃபி பவுடர் அண்ட் தேங்காய் எண்ணெய் 1.5 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் இது பண்ணிக்கோங்க. இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணணும். நான் கையில் தான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் கையை வாஷ் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுதா? இந்த ஸ்க்ரப்பர் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் அந்த சைட்லாம் பண்ணலை இப்போ தான். ஏன்னா கீழே இது பண்ணால் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் வாஷ் பேஷனில் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் காட்ட முடியலை. நல்லாவே பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள், மெதுவாகவே பண்ணுங்கள், சாஃப்டாக. கழுவிட்டு உங்களுக்கு என் ஃபேஸை நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். நான் ஸ்கூல் டைம்லேருந்து இதை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப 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 முக்கியமான இது ஒன்று. இந்த ஸ்க்ரப்பர் நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், உங்கள் டெட் செல்லாம் போய் உங்கள் அழுக்கெலாம் போய் பிரைட்டாக இருக்கும். டேர்ன் கொஞ்சமாவது ரிமூவ். நார்மல் வாட்டர் வந்து அவ்வளோ இதெல்லாம் இருக்காது, பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ ஹாட் வாட்டர் எடுத்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் நல்லா லிப்ஸ் எல்லாம் தேய்ச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப உங்களுக்கு தெரியுதா? என் லிப்ஸை வந்து ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்களா? ஹாய் காய்ஸ், இதான் ஃபைனல் ரிசல்ட். எவ்வளோ க்ளோவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கே தெரியும், நல்லா ஷைனிங் அடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோவை பார்க்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் பண்ணால் மட்டும்தான் எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்கள். Tata, bye bye.